Hi friends, welcome to Shylus Kitchen. நாம் இப்போது எந்த மீனாக இருந்தாலும் மிக சுவையாக மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இப்போது அரை கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இதை நல்லா கழுவி உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போது நல்லா மீனோட எல்லா இடத்துலையும் இந்த மசாலா படுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் ஒரு எலுமிச்சை அளவு எடுத்த புளி கரைசல் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, சின்னதாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சம் இது கூட சேர்த்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கையால் மிக்ஸ் பண்ணாதான் மசாலா கட்டி இல்லாமல் நல்லா கரையும். இப்போது இது கூட நீளமாக நறுக்கின ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மசாலா கரைசல் ரெடி ஆகிடுச்சு. நான் இன்னைக்கு 2 நாட்டு தக்காளியை எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு நாட்டு முருங்கைக்காய் நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 20 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, சின்னதாக நறுக்கின 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். மாங்காய் வேணும்னா ஒரு சின்ன மாங்காயில் பாதி சேர்த்துக்கலாம். இப்போ பேனில் ஆயில் விட்டு சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நாம் எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதும் நறுக்கி எடுத்த பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு முழு பச்சை மிளகாய் நறுக்காமல் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து வெந்து பச்சை வாசனை போனதும் அரைச்சி எடுத்த டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா ஒரு கொதி விட்டதும் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி எடுத்து முருங்கைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். பாருங்க, முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஊற வச்சிருந்த மீனை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மீனுக்கு மேலே மசாலா இருக்கும்படியாக வைங்க. பொறுமையாக செய்யணும். இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விட்டுறணும். பாருங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் தாளிச்சிடலாம். பேன் ஹீட் ஆனதும் ஆயில் விட்டு கடுகு சேர்த்து, கடுகு வெடித்ததும் சின்னதாக நறுக்கின 4 சின்ன வெங்காயம் சேர்த்து கிளறி விட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி நாம் செய்து வச்சிருந்த மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மிக சுவையான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் அப்போவே சொன்ன மாதிரி எந்த மீனாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷைலூஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.